நாலாவது நாள் வழிபாடு, அதாவது 16 வயது நிரம்பிய பெண் கல்வி செல்வங்களில் சிறந்து விளங்குவதற்கு படிப்பில் ஒரு அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக அருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம ஒவ்வொரு நாள் நவராத்திரி வழிபாடுகளை பற்றியும் பார்த்துட்டு வர்றோம். இந்த பதிவில் நாலாவது நாள் வழிபாடு. இந்த நாலாவது நாளுடைய தேவதையினுடைய பேர் என்ன? வடநாடுகள்லேருந்து நம்ம இந்தியா வரும் உலகம் முழுமைக்கும் இந்த நவராத்திரி விழா ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நாலாவது தேவதை கூஷ்மாண்டான்னு சொல்லுவாங்க. அதாவது 16 வயது நிரம்பிய பெண், வதுவை அப்படின்னு பேர். அப்போ இந்த அம்பாளை நம்ம வழிபாடு பண்ணுறாங்க. இந்த அம்பாளினுடைய நிகழ்வு, இந்த நாலாவது நாள் நிகழ்வு என்னென்னலாம் அவங்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னா, அட்சதையால் படிக்கட்டு கோலம்னு சொல்கிறது. அட்சதையால் படிக்கட்டு கோலம், பைரவி ராகம், தேவகானமாக பைரவி ராகம், பழங்களில் கொய்யாப்பழம், சர்க்கரை பொங்கல், கதம்ப சாதம், ஜாதி மல்லி மலரால அர்ச்சனை. இது இந்த தேவதைக்கு பிடித்தமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாலாவது நாள் தேவதையை நவகிரகத்தில் நம்ம என்ன கிரகமாக நம்ம பாவிக்கலாம் அப்படின்னா, புதன் பகவானுக்கு உரியதாக நம்ம பாவிக்கலாம். இந்த புதன் பகவானுடைய கிரகங்களுடைய தன்மை, புதன் கிரகம் நம்ம ஜாதகத்தில் நல்லா இல்லை, படிப்புங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால், இன்னும் சொல்லப்போனால் இந்த நாலாவது நாள் அம்பாளுடைய 3 அவதாரங்கள் முடிஞ்சிருச்சு. இப்போது தாயாரினோட மகாலட்சுமி தாயாரினுடைய அவதாரங்கள் வந்துடுச்சு. அதனால் ஸ்ரீ மகாலட்சுமியை அந்த நாலாவது நாளாக நம்ம கொண்டாட போகிறோம். அப்போ இந்த நாலாவது நாள் கல்வி செல்வங்களில் சிறந்து விளங்குவதற்கு, படிப்பில் ஒரு குழந்தைகள் படிப்பில் அந்த பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அடுத்தடுத்து படிக்கிறாங்க, மேல் படிப்பு படிக்கிறாங்க, இல்லை சின்ன வயசு குழந்தைகள் படிப்புக்காக எதிர்பார்த்து நல்ல மார்க் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அல்லது ஒரு மருத்துவராகிறதுக்கோ வக்கீலாகிறதுக்கோ உள்ள ஸ்பெஷல் எக்ஸாம் ஏதாவது எழுதுகிறாங்க, நீட் தேர்வு, கிளாட் எக்ஸாம் இந்த மாதிரி எழுதுகிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இந்த நாலாவது நாள் வழிபாடு சதுர்த்தி அப்படிங்கிறது.
நாலாவது நாள் திதி என்ன? சதுர்த்தி திதி. இந்த சதுர்த்தி திதியில் நம்ம அந்த கூஷ்மாண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வதுவை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபடும்போது நமக்கு கேட்கிற செல்வங்கள், கல்வி செல்வங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன் வித்தைக்கு அதிபதி எல்லாமே புதன் தாங்க. ஒருத்தர் வியாபார விருத்தி ஆகணும் அப்படின்னாலும் இந்த நாலாவது நாள் மகாலட்சுமி தாயாரை பூஜை பண்ணலாம். இல்லை ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் அடையணும், நமக்கு தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, இந்த டெக்னாலஜி கணிதம் சம்மந்தப்பட்ட துறைகளில் ஈடுபட்டிருக்கவங்க, பேங்கிங் சம்மந்தமான எக்ஸாம் எழுத போகிறவங்க, இந்த மாதிரி அந்த புதன் சம்மந்தமான, இன்னும் சொல்லப்போனால் அந்த புதனுடைய காரகத்துவ நோயான தோல் சம்மந்தப்பட்ட ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வாதம் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நாலாவது நாள் தேவதையையும் இந்த புதன் பகவானையும் வழிபடும்போது அவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கன்னி மாதத்திற்கே அதிபதி யார் அப்படின்னா இந்த புதன் பகவான் தான். அப்போ இந்த நெய்வேத்திய பொருட்களில் பச்சை பயரை உடன் சேர்த்து கொண்டு இந்த பச்சை பயரை நெய்வேத்தியமாக வைத்து பச்சை சுண்டல், பச்சை பயிறு சுண்டல் அதை செஞ்சு இந்த குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு பச்சை வஸ்திரம், இறைவனுக்கு அந்த இறைவிக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தி பச்சை நிற மலர்களால், என்ன சொல்லப்போனால் மறிக்கொழுந்து அப்படிங்கிறது புதனுக்குரிய ரொம்ப ஒரு நல்ல மலர் அப்படின்னு சொல்லலாம். கதம்ப மாலை, ஜாதி மல்லி, கொய்யாப்பழம் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணி நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நவராத்திரி கொலுவில் அந்த முதல் நாள் வந்து கொலுவை வந்து ஓரறிவு உள்ள புல் பூண்டு இதெல்லாம், ரெண்டாவது நாள் ஈரறிவு உள்ள நிகழ்வுகள். இந்த ஈரறிவு பிராணி என்ன? பொம்மை, சிப்பி, கடலில் விளையக்கூடிய சிப்பி, சங்கு, இதெல்லாம் ஈரறிவு. இந்த மூன்றாவது அப்படிங்கிறது மூன்றறிவு உள்ள ஜீவராசிகள், எறும்பு, கரையான், இந்த மாதிரி சின்ன சின்ன ஊறக்கூடிய ஒரு ஜீவராசிகள். நாலாவது நாள் அப்படிங்கிறது நாலறிவு உள்ள ஜீவராசிகள், நண்டு, வண்டு, இந்த மாதிரி ஜீவராசிகள். இப்போ இந்த வேதங்களில் நம்ம எடுக்கிறோம். இந்த நாலாவது படியில் என்ன வைக்கலாம்? 4 வேதங்கள், ரிக், யசூர், சாமம், அதர்வணம்னு சொல்லக்கூடிய 4 வேதங்களை அங்கே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த நாலாவது அறிவு இல்லையா, புதன் இல்லையா, அந்த புதன் நமக்கு அறிவு வளர்ச்சியையும் நல்ல ஒரு ஞாபகத்திறனையும் நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறதுனால இந்த 4 வேதங்களினுடைய தாற்பயங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த நாலாவது நாள் வழிபாட்டில் நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த தெய்வ ஆன்மீக பணிகளில் இருக்கக்கூடியவங்க இந்த நாலாவது நாள் அம்பிகையை வழிபடுறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க.
அருளோடு பொருளும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த 4வது நாள் கண்டிப்பாக நீங்கள் கும்பிடணும். உங்களோடது வறுமைகள் நீங்குவதற்கு இந்த 4வது நாள் வழிபாடு ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணுங்கள். அந்த தேவதையினுடைய அனுகிரகம் கூடுதலாக புதன் கிரகத்தினுடைய அனுகிரகமும் நிறைவாக கிடைக்கணும். புதனுடைய அதிதேவதை யாருன்னா அந்த சாட்சாத் பெருமாள் தான். அந்த பெருமாள் வராகமூர்த்தியாக அருள்பாலிக்கக்கூடிய அந்த காலம், அந்த 4வது, அந்த 4 வேதங்களை காப்பவர் தான் அந்த வராகமூர்த்தி. அதனால் அவரையும் சேர்த்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். அதனால் அடுத்து 5வது நாள் வழிபாடை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம்.